மூணாவது ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வினோத், பார்வதி, திவாகர், கமருதீன் எல்லாம் உட்காந்து சண்டை போட்டிருந்த விஷயத்தை மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணாங்க. ஆல்ரெடி நம்ம அதை பற்றி வீடியோ போட்டோம், நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் புதுசாக ஒரு அப்டேட் கொடுக்குறேன்னு சொல்லி 4 மணிக்கு ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. என்ன அப்டேட் சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, வைல்ட் கார்டு என்ட்ரின்னு ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தால திவ்யா கணேஷ் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா வைல்ட் கார்டு என்ட்ரியாக உள்ள விட்ருக்காங்க. அவங்க வந்து உங்களுக்கு எல்லாரும் என்ன ஜெனின்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னாங்க. எனக்கு சத்தியமாக தெரியாது, தயவு செஞ்சு மன்னிச்சுங்க. நான் இது வரைக்கும் அந்த விஜய் டிவி சீரியலாக பார்க்கறது கிடையாது. ஏதோ ஒரு காலத்தில் விஜய் டிவி ஜென்மம் எக்ஸ் அந்த காலத்து 90s கிட்டா இருக்கும்போது பார்த்த சீரியல் தான். அதுக்கப்புறமேட்டு நடுவில் சரவண மீனாட்சின்னு ஒரு சீரியல் பார்த்துருக்கேன். அது தவிர வேறு எந்த சீரியலுமே நம்ம ஒன்றும் பெருசாக பார்த்தது கிடையாது. ஓரளவுக்கு தான் ஏதோ ஒரு நான் 10 நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதை மட்டும் பார்ப்பேன். ஸோ அதனால் இவங்களை பற்றி தெரியல. ஆனால் ஒரு ரூமர் ஒன்றா போட்டிருந்தாங்க ஆன்லைனில் வந்து நிறைய பேர் ட்விட்டரில் பேசிகிட்டு இருக்கும்போது, இவங்க வந்து திவ்யா கணேஷ் அப்படிங்கிறவங்க வந்து கமருதீனுடைய எக்ஸ் லவர் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து போட்டிருந்தானுங்க. அது என்ன ஏதுலாம் நமக்கு தெரியாது. ஃபுல்லாக டீட்டெயிலாக நான் ஒன்றும் எடுத்து பார்க்கல. ஸோ இதுக்கப்புறம் தான் பார்க்கணும். சரி, அப்டேட் வந்ததுக்கப்புறம் அதை பற்றி பேசிட்டு வரலாம்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு பொதுவான ஆளை உள்ளுக்குள்ளே கொண்டு வராமல் எப்போ பார்த்தாலும் விஜய் டிவி ப்ராடக்ட்டே உள்ளுக்குள்ளே கொண்டு வந்துகிட்டே இருக்கிறது, இதுவே ஒரு மாதிரி நமக்கு வந்து தொய்வடைய வைக்குது. ஸோ இவங்களுக்குள்ளே யாராவது ஒருத்தவங்களாம் ஜெயிக்க வைக்கிற மனநிலைக்குள்ளே தான் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஆடியன்ஸ் மத்தியில் உருவாயிரும்ல. ஏன் இதை விஜய் டிவி அடிக்கடி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. வேறு யாரும் கிடைக்க மாட்டேன்றாங்க அப்படிங்கிறத உண்மை நினைக்கிறேன். சீரியலுக்குள்ளே இருக்கவங்க, இல்லை வந்து ஸ்டாராக இருக்கிறவங்க, இல்லை வந்து சினிமா ஆர்டிஸ்ட் எல்லாருமே போய் அப்ளை பண்ணாங்கன்னா, அந்த சினிமா ஆர்டிஸ்ட் எல்லாருமே இதுக்குள்ளே வந்த பிறகு பிக் பாஸ்க்குள்ளேருந்து வெளியே மறுபடியும் வந்தோம்னா நமக்கு வந்து பெரிய அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம் வந்து இது வரைக்கும் உருவாகலை. ஏன்னா யாருமே பெரிய அளவுக்கு சாதிக்கலை. நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள், பிக் பாஸ் ஜெயிச்சு யாராவது ஒருத்தவங்க பெருசாக சாதிச்சிருக்காங்களா? ட்ராவலில் பண்ணியிருந்த கவின், அப்புறம் ஹரிஷ் கல்யாண், இந்த மாதிரி ஆட்கள் தான் பெரிய அளவுக்கு சாதிச்சிருக்காங்க. இந்த சீரியல் ஆர்டிஸ்ட் உள்ளுக்குள்ளே கொண்டு வந்தால் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, அவங்க மறுபடியும் சீரியலுக்கே போனால் கூட அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. இவங்க சினிமா ஆர்டிஸ்ட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிறனால சீரியல் உட்காந்துட்டு இருக்காங்க. ஆக இவங்களுக்கு சீரியல் ஆர்டிஸ்டாகவே கன்டினியூ பண்ணணும் அப்படிங்கிறது தான் மைண்ட் செட்டு. அதனால் நமக்கு எப்படி விஜய் டிவி மறுபடியும் வேலையை கொடுத்துருவாங்க, சம்பளமும் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருவாங்க, சீரியலில் வந்து லீவ் கொடுத்துருவாங்க. முடிச்சுட்டு வெளியே போனோடனே அடுத்த நாளே வந்து சீரியலில் போய் நடிக்க போயிடலாம். இந்த அளவுக்கு அற்புதமான வாய்ப்பு இருக்கனால விஜய் டிவி ப்ராடக்ட்டில் உள்ளுக்குள்ளே இறக்கிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மையான விஷயம். ஸோ இவங்க என்ன மாதிரி மனநிலையில் இருப்பாங்கன்னா, இப்போ ஏற்கனவே உள்ளுக்குள்ளே இருக்கவங்களாம் பல முகங்களில் வந்து இருக்காங்க. ஆனால் நான் எனக்கு ஒரே ஒரு முகம்தான் அப்படின்னு வந்து திவ்யா கணேஷ் சொல்கிறாங்க. உள்ளுக்குள்ளே இருக்கவங்களுக்கு எவனுக்குமே ஒரு ஒரிஜினல் முகமே கிடையாது, முகமே கிடையாது. அதான் உண்மை. இவங்க என்ன உட்காந்து பிக் பாஸை பார்த்தாங்க அப்படின்னு தெரியல. பிக் பாஸ் 9க்குள்ளே உட்காந்துட்டு பல முகங்களை பற்றி பேசிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஒரே முகம் தான். அந்த ஒரு முகத்தை ஒழுங்காக காட்ட தெரியாமல் உள்ளுக்குள்ளே உட்காந்து தறிக்கட்டு சுற்றிட்டு இருக்குது தான் குரூப் தான் உள்ளுக்குள்ளே இருக்குது. அதுவே தெரியாமல் இந்த புள்ள உள்ளுக்குள்ளே வந்து என்ன பண்ண போகிறது தெரியல. ஒருவேளை கமருதீனுக்கும் திவ்யா கணேஷுக்கும் முன்னாடி வந்து ஒரு ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா, அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சில விஷயங்களை வந்து பண்ணுவாங்க. அது எந்த அளவுக்கு வந்து பிரச்சனைகள் உருவாக்கும், எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அழுத்தங்களை உருவாக்கும் அப்படிங்கிற விஷயத்த பொறுத்துன்னு தான் பார்க்கணும். ஆக இந்த மாதிரி ஒரு ஆங்கிளில் வந்து ஓடிட்டு இருக்கிற இந்த பிக் பாஸுக்குள்ளே என்ன ஏற்கனவே என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வைல்ட் கார்டு என்ட்ரிலாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோலாம் போட்டு பயங்கரமாக பில்டப் பண்ணி அதுக்கப்புறம் தான் உள்ளுக்குள்ளே வர மாதிரிலாம் காட்டுவாங்க. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, பிக் பாஸ் 9 வந்து ரொம்ப டல்லான ஒரு மனநிலைக்குள்ளே இருக்கனால இவங்க அந்த ப்ரொமோவையும் பெருசாக கட் பண்ணாமல் அப்படியே ஆன்லைனில் வர்றது மைண்ட் செட்டுக்கு வர்றது அப்படியே போட்டு விட்டாங்க போல இருக்குது. ஒரு அப்டேட் மாதிரி போயிட்டாங்க. ஸோ உள்ளுக்குள்ளே இருக்க எடிட்டருக்கு, பிக் பாஸ் டேரக்டருக்கே அந்த ப்ரோக்ராம் மேலே நம்பிக்கை இருக்குதா இல்லையா அப்படிங்கிற விஷயம் தெரியல. அந்த நிலைமையில தான் பிக் பாஸ் ஓடிட்டு இருக்குது. ஏன்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற கண்டஸ்டன்ட் அப்படி. ஒருவேளை திவ்யா கணேஷ் உள்ளுக்குள்ளே வந்து இருக்கிற கண்டஸ்டன்ட் எல்லாத்தையும் பயங்கரமாக வந்து காம்படேட் பண்ணி நம்ம கண்டென்ட் குயின் இருக்காங்க பாருங்கள், பார்வதி, அவங்க கூடலாம் சண்டை போட்டு ஒரு பெரிய வைரலான ஒரு விஷயங்கள்லாம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்மளும் பார்க்கறதுக்கான ஒரு ஆர்வம் நமக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதுதான் நமக்கு தோணுன விஷயம். உங்களுக்கு தோன்றது நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. அதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக உட்காந்து பேசலாம். வேற எந்த போய் பேசுகிறது இருக்குது. அப்படிதான் இன்றைக்கி ஒரு மத்தியானத்துக்கு மேலே அந்த கமருதீன் சண்டைலாம் இருந்துச்சுல்ல, கமருதீன் வினோத் பார்வதிக்குள்ளே வந்த சண்டை, பார்வதி கொடுத்த அந்த ரியாக்ஷன்ஸு, அது என்ன சொல்லுவாங்க, அது அந்த புள்ளி பண்ணுற மாதிரிலாம் பண்ணுவாங்களே ரியாக்ஷன், இதெல்லாம் பார்த்தோம். இதெல்லாம் பார்த்ததுக்கு பிறகு எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஒரு 2 மணி நேரமாக சாப்பிட்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் உட்காந்து என்னத்தை பார்க்குறது அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கும்போது கடுப்பாயிட்டு இவங்களே வந்து இந்த அப்டேட் கொடுத்தாங்க. ஸோ இந்த அப்டேட்டை பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் பேசியாச்சு. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. அடுத்த லைவ்ல ஏதாவது உருப்படியாக நடந்துச்சுன்னா பேசுவோம்.